கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப பரிசுத்தவான்கள் நம்ம சொல்லிட முடியுங்களா? கிறிஸ்தவர்களுக்குள்ள பாவமே இல்லையா? நல்ல சபை விசுவாசிகளா இருக்காங்க, போதகர்களா இருக்காங்க, பார்க்க ரொம்ப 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 பரிசுத்தவான்களை போல தோற்றம் காண்கிற அநேக பரிசுத்தவான்களுக்குள்ளும் சில பாவங்கள் இருக்கும். நாம நினைப்போம் நம்மளுக்கு மட்டும்தான் பாவம் இருக்கு, மத்தவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு. அப்படி இல்லை, எல்லா கிறிஸ்தவர்களுக்குள்ளும் என்ன இருக்குதுங்க? பாவங்கள் இருக்கு. அப்போ அந்த பாவம் நம்மளுக்குள்ளே இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க? மன ரம்யமா எதையுமே செய்ய முடியாது. கர்த்தர் மேல் விசுவாசம் வராது, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. ஏன்னா இந்த பாவம் நம்மளை போட்டு அழுத்தி கொண்டே இருக்கும். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, லூக்கா ஒன்னாம் அதிகாரம் எழுபத்தி எட்டாவது வசனத்துல, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தருகிறார். அப்போ அந்தகாரத்திலும் மரண இருளிலும் தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கடைசி வரைக்கும் நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா நிச்சயமா நம்மளால ஜெயிக்க முடியும். பாவத்தை ஜெயிக்கக்கூடிய அந்த பரிகாரமாகிய தேவன் நம்மளோடு கூட இருக்கிறதுனால நிச்சயமாய் நம்மளால ஜெயிக்க முடியும், பெரிய காரியங்களை செய்ய முடியும், நிச்சயமா ஆசீர்வதிக்கப்பட முடியும். அப்ப நம்ம என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னு சொன்னா, ஐயோ நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே, நம்ம இந்த தப்பை பண்ணிட்டோமே, அந்த தப்பை பண்ணிட்டோமே, நம்ம அவ்வளோதான், நம்ம கர்த்தரை விட்டு என்ன பண்ணிடணும், விலகி போயிடணும்னு நினைக்காம நம்ம இதுல இருந்து ஜெயித்து மரண இருளிலிருந்தும் ஆஹ் அந்தகாரத்திலிருந்தும் வெளியே கொண்டு விடுகிற தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரிடத்துல ஒப்பு கொடுத்து அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு அவரிடத்துல நாம் என்ன பண்ணலாம், நிலைத்திருந்தால் நிச்சயமாய் ஜெயிக்க முடியும். நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையை ஆசீர்வாதமானதாய் நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். அவ இப்படி ஒரு பரிகாரம் நம்மளோடு கூட இருக்கிறதை நாம உணர்ந்து அவரை அதிக அதிகமாய் விசுவாசித்து முயற்சி செய்வோமானால் நிச்சயமாய் வெற்றி பெறலாம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.